இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் சொல்லியாச்சா?
எங்கள் ஆத்காரே கேட்டார், சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லலையான்னு. ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்கும் என் உளம் கனிந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு என்னோட ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். நன்றி. என்ன இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? வாழ்த்துக்கள்லாம் சொல்
அதேதான், எப்படி என் என் மனசு ரீட் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல.
வாழ்த்துக்கள்லாம் சொல்லியாச்சு. இப்போ வாங்க, நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆ, புத்தாண்டுக்கு என்ன ஸ்பெஷல்?
வாங்க இன்னைக்கு.
எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும் மெயினா. ம்.
ஆமா, எல்லாரும் ஆரோக்கியமா சாப்பிட்றோம், ஆரோக்கியமா இருக்கோம். நம்ம தாரக மந்திரம்.
ஓ, அதான் உங்க மந்திரமே, மோட்டோவா?
சரி, இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, புத்தாண்டுனாலே என்ன பண்ணணும், அறுசுவையும் இருக்கணும்.
சமையல்.
அதுக்கு என்ன, வேப்பம்பூ பச்சடி. ஸோ வேப்பம்பூ, மாங்காய், வெல்லம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை வெந்தயம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா அறுசுவையில் இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, எல்லா காரம் எல்லாமே இருக்கணும் இல்லையா? அதனால அறுசுவையும் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆமாம், நான் வந்து வெள்ளை இது மாங்காயை கொஞ்சமாக வேக வச்சு வச்சுட்டு இருக்கேன்.
இருக்கிறத வச்சே ஓட்டிடுறீங்க. இப்ப
இதில் வந்து வாழைத்தண்டை வேக வச்சு வச்சுருக்கேன். கூட்டு பண்ண போகிறேன். வாழைத்தண்டு கூட்டு, மாங்காய், வேப்பம்பூ பச்சடி. இந்த வேப்பம்பூ எங்கேருந்து எடுத்தீங்கன்னா, என் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்த வேப்பம்பூ இது. ஸோ இதுக்கு வேப்பம்பூக்கு வே தேவையான பச்சடிக்கு தேவையான பச்சை மிளகா, கருவேப்பிலை, நம்ம அதுக்கு தேவையான உப்பு, அப்புறமா இனிப்பு எல்லாம் போட்டுக்கலாம்.
இங்க ஏதோ பாண்ட்லி வச்சிருக்கல.
அதான் இப்போ பச்சடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுறேன்.
ஓ, ஓகே.
இதில் ஒரு காரல் இருக்கும்.
ம்,
ம் நல்லெண்ணெய்க்கு கடுகு போடுறோம்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுன்னுவாங்க.
ஆமா,
அது மாதிரி ஒவ்வொன்றில் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது.
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது.
ஆ ஆமாம், அதனால் கடுகு போட்டுறோம்.
ம் ம்.
கடுகு போட்டுட்டு இந்த வேப்பம்பூவை நல்லா பொரிச்சிடுறோம்.
கடுகு வந்து முதல்ல வெடிக்கணும்.
ஆமாம், கடுகு வெடித்தோடனே வேப்பம்பூ போடுறோம்.
வேப்பம்பூ போட்டுடுறீங்க.
ஆமாம், அப்புறம் ஒரு பிஞ்சு வந்து வெந்தயம், ஒரே ஒரு பிஞ்சு.
ம். ஓகே.
இதை பாருங்க, அவ்வளோதான்.
ம்.
வெந்தய பொடி.
வெந்தய பொடி, நாட் வெந்தயம்.
ஆமாம், வெந்தயம் போடல, ஏன்னா வெந்தயம் போட்டால் வாய்க்கு வாய்க்கு வரும், நம்ம ஆளுங்கெல்லாம் கத்துவாங்க.
ம் ம்.
அதனால்
உங்க ஆளுங்க யார் அது?
என் பையன்தான், வேற யார். ம்,
ஓ, அதானே கேட்டேன். ஹஸ்பண்ட் கத்த மாட்டாரு.
அவர் எது போட்டாலும் வாய் முடின்னு தின்னுவார்.
ம், அது எது போட்டாலும் தின்னும்.
ஆமாம்,
சூ சூனா வந்து தின்னுட போகுது.
ஏன் அப்படி தின்னுமார்?
ஆ, சொன்னது நீங்க தானே மேடம், நாங்களா சொன்னோம்.
நான் வந்து அப்படி சொல்ல, நான் வந்து சூ சூன்லாம் கூட.
ம். ஆ, உடனே மாற்றக்கூடாதுங்க மேடம். ஆ.
சரி, இங்க பாருங்க, வேப்பம்பு போட்டிருக்கேன் பாருங்க.
ம். இப்போ அங்கே எடுத்துன்னு போகும்போது இங்கே ஸ்மெல் வருது வேப்பம்பூ.
ஆமாம், ஆனால் அதை நல்லா பொரிய விட்டுட்டோம்னா ஒன்றும் தெரியாது, சூப்பராக இருக்கும்.
ம் ம்
செம்மையாக சாப்பிடலாம். சாத்துக்கு போட்டுண்டு தொட்டுண்டு பிரமாதமாக இருக்கும்.
ம்.
I love.
Me too.
ம் நல்லா ஜம்முன்னு அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி இப்போ கருப்பாக பொரிஞ்சிட்டு பார்த்தேல.
ம் ம் நல்லா கருப்பா பொரியணுமா?
ஆ ம் ஆமாம், இந்த காமிச்சிங்கன்னா தெரியும் எப்படி பொரிஞ்சிருக்குன்னு.
ஆமா, நல்லா செம்ம ஸ்மெல் வருது கும்முன்னு.
ம் இந்த மாதிரி பொரியணும். இதில் வந்து பச்சை மிளகா, ஆமாம், கருவேப்பிலை.
ஓ, இதுலயே போட்டுடணுமா? Okay okay.
அதாவது புளி கரைச்சி ஊற்றி பண்ணுவா. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலு.
ம்
நம்மளுக்கு எது சௌரியம், நமக்கு என்ன பிடிக்கிறதோ அப்படி பண்ணிக்கலாம்.
நமக்கு என்ன ஈஸியான மெத்தடோ அதை நாங்கள் பண்ணிட்டு போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் பேச்சுலர் ரெசிபி அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆமாம். அதாவது சோம்பேறி ரெசிபின்னு கூட சொல்லிக்கலாம்.
அதான் பேச்சுலர்னாலே சோம்பேறி தானே ஒரு ஃபேமிலின்னா.
ஆ அப்படி கிடையாது.
ஆனால் பேச்சுலர்ல சுறுசுறுப்பா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
பேச்சுலர்னா தான் பா பாவம் பசங்க ஆ சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுங்க. ம் இப்போ இந்த வேக வச்ச மாங்காவை தோலோட போட்டுடுறேன்.
ஓ, இதுல தானே அந்த மாங்காய்.
ஆமாம், அது தோலை எடுத்துட்டு வேக வச்சிருக்கணும். நம்ம தோலோட போட்டதும் நல்லா தான் இருக்கும். இதனால்
இப்போ இதுல அஞ்சு ஐட்டம் வந்துட்டு.
ஆமாம், வெல்லம் போடணும்.
ம் வெல்லம் போடணும்.
கொஞ்சம் நல்லா கொதிச்ச உடனே உப்பு போடணும்.
ம் சரி,
இப்போ மாங்காய் வேக வச்ச மாங்காவை போட்டுட்டேன்.
ஓகே.
உப்பு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும்.
அதுவும் போட்டாச்சு, உவர்ப்பும் போட்டாச்சு.
ஆமாம், இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம வந்து வெல்லம் போடணும். கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இப்போ இதுலேயே அரிசி மாவு வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்
நான் போட போகிறது இல்லை, ஏன்னா இது இவ்வளோ மாங்காய் போட்டிருக்கேன்ல, அதுவே கெட்டி ஆகிடும்.
ம் ஆமா. ம்
ஸோ நம்மளோட வேப்பம்பூ பச்சடி ரெடி ஆகிடும்.
ஓகே.
ஒரு பக்கம் ஆகட்டும்.
ம்
இப்போ வந்து நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிடுறேன். இது என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
இது என்னய்யா இது? ஓ, வாழைப்பூ.
ம் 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 மாம்பூ.
இன்னைக்கு வேப்பம்பூ, வாழைப்பூ, அப்புறம் என்ன பூ? மாம்பூ.
ம் ம்
பாம்புலாம் ஒன்றும் இல்லையே, நடுவில் பாம்பு விட்டுற போறீங்கம்மா.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க. இந்த இது இது பேர் என்ன?
இதை நறுக்கி வச்சிருக்கீங்களாக்கா?
இது பேர் என்ன?
இது எதுல நறுக்கி வச்சிருக்கீள்?
வாழைப்பூ.
வாழைப்பூ எதுல நறுக்கி வச்சிருக்கீள்?
மோர் மோரில் நறுக்கி போட்டால் கருக்காது.
ம் ம் சரி.
அதனால் மோரில் நறுக்கி அந்த கல்லெண்ணெய் எடுத்துட்டு கண்ணாடி எடுத்துட்டு நறுக்கி வைக்கணும்.
ம் கல்லெண்ணெய் எடுத்துடணும்.
ஆமாம், கல்லன் கண்ணாடியெல்லாம் எடுத்துடணும்.
ம்
இதுக்கு தேவையான உப்பு போட்டுடணும்.
ம்
உப்பு போட்டுட்டு ஆமாம், இதில் வந்து மாவு, அரிசி மாவு.
உப்பு போடுங்கள். அரிசி மாவு எவ்வளவு?
அதாவது நான் எடுத்திருக்கிறது இந்த ரெண்டு கை பூ எடுத்ததுக்கு கால் கை க அரிசி மாவு, கால் கை அது கடல மாவு.
ம் நம்ம அளவு சொல்லணும் நீங்கல்ல. ஓ, கடலை மாவும்.
ஆமாம், இதெல்லாம் போட்டுடணும்.
ஆ ஓகே.
இன்றைக்கி வந்து வா வா வேப் இது வாழைப்பூ பக்கோடா, கருவேப்பிலை.
அது என்ன போடுறீங்க? வாழைப்பூ பகோடாவா? ஓ, வித்தியாசமா இருக்கே.
ம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓ,
இது வந்து இன்றைக்கி இது Tamil new year special.
Tamil new year ஸ்பெஷலா?
ஆமாம், கொஞ்சம் வாழைப்பூ இருக்குது, அதை சாயந்தரம் வடை தட்டிடணும்.
இந்த சஸ்பென்ஸா வச்சிருந்தா வடை போட்டுருவீங்க.
ஆமாம்.
அது உங்களுக்கு ஈஸி. கை ஒன்று கலை போட்டு நல்லா சாப்பிடுங்க.
ம் ம் இதை மாதிரி. ஆமாம், இதில் வந்து காரத்துக்கு மிளகு பொடி போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், காரப்பொடி போட்டுக்கலாம்.
ம் ம் நீங்கள் என்ன போட போறீங்க?
நான் வந்து இல்லை, ஆமாம், இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஐட்டம் மிளகு.
காரப்பொடி, மிளகா மிளகு பொடி. ம் ம்
இதுலேயும் கொஞ்சம் மிளகு போடுறேன், அவ்வளோதான்.
ம் எவ்வளோ ஒரு ஸ்பூன் இருக்குமா அது?
இல்லை இல்லை, ஒரு ரெண்டு பிஞ்சு தான், அது பார்த்தாலும் சரி, ரெண்டு பிஞ்சு.
ரெண்டு பிஞ்ச். ம்
இதில் மிளகு போட்டிருக்கேன்.
ம் இப்போ வாழைப்பூக்கு மிளகு போட்டு.
அந்த பு ஆமாம், புளி இந்த புழிஞ்சு போட்ட தண்ணி இருக்குல்ல, அதுவே போதும் உங்களுக்கு.
ஆமாம்மா, அதுலேயே வாட்டர் இருக்கே,
அதுலேயே அந்த கடல மாவு, அரிசி மாவு எல்லாம் அதில் சேர்ந்து வந்துடும்.
வாட்டர் கண்டென்ட் அதுலேயே இருக்கு.
ஆமாம், நல்லா பசைஞ்சிட்டு கிள்ளி கிள்ளி போட்டோன்னா பிச்சு பிச்சு போடணும் அப்படியே, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ம் ம்
வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆகிடும்.
ம்
இன்றைய ஸ்பெஷல்.
ம்
இதையே வடையாகவும் தட்டலாம், அரிசி வடை மாதிரி. அதான் அது மாத்தூர் வடையன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு பச்சை மிளகா வேண்டாமா?
பச்சை மிளகா போடலாம், வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் மிளகு போட்டிருக்கேன், வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இல்லை கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும்ல.
ஆ போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் காயட்டும். இந்த மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ மாங்காய் பச்சடி இருக்குல்ல, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு.
ம் ஓ, இன்னும் அது போயின்னு இருக்கா?
இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெல்லத்தை போட்டுறேன், அவ்வளோதான்.
ஓ.
இது வெல்லம் உருகி எடுத்து இதோட சேர்ந்துடுத்துனா நாம் அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதுதான்.
ம் ம்
இதில் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா அரிசி மாவு ஒரு ஒரு ட்ராப் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம்.
ம் ம் ம்
பட் எனக்கு வேண்டாம், அதனால் நான் இப்படியே இதை இது ஆனோடனே எடுத்துடுவேன்.
ஓகே.
ஆமாம், இந்த பக்கம் வந்து ஆமாம் இந்த பக்கம் வந்து ஆமாம் எண்ணெய் வச்சுட்டேன்.
ஸோ வேப்பம்பூ பச்சடி is ready. இங்கே என்ன வான்லியில் ஏதோ எண்ணெயெல்லாம் ரெடி ஆயிடுத்து.
இந்த இதை வாழைப்பூ பக்கோடா, ம் வாழைப்பூ பக்கோடா போட்டுட்டு, ஏன்னா ரொம்ப அரிசி மாவு மாத்திரம் போட்டால் கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றது கொஞ்சம் கடித்து சாப்பிட கஷ்டமாக இருக்கும்.
ஓ, நம்ம பகோடாக்கா? ஓகே. ம்
அதனால் ஆமாம் ஆமாம் அதை போட்டிருக்கேன் பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி.
பச்சை மிளகாய் உங்க போட்டேல் போல இருக்கு. ம் ஓகே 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 ஓகே.
இதில் வந்து கொஞ்சம் கடல மாவும் போட்டால் மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே மெத்து மெத்துன்னு இருக்கும்.
கடல மாவு தான் போட்டல,
அதான் சொல்கிறேன், கடல மாவும் போட்டு அதான் அது மாதிரி போட்டுட்டோன்னா நல்லா இருக்கும், ரெண்டும் கலந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறேன்.
கடல மாவும் அரிசி மாவும் போட்ட மாதிரி இருக்கு. ம் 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 ம்
இப்போ பக்கோடா வந்து இப்படி எடுத்து எடுத்து நம்ம கைக்கு வர ஷேப்பில் இப்படி பிடிச்சி போட்டுற வேண்டியதுதான்.
ம் போட வேண்டியதுதான். ம் ஓ,
வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் இன்னைக்கு. அப்போ இல்லை
ஆமாம்,
மாம்பூ, வேப்பம்பூ வேப்பம்பூ மாங்காய் எல்லாம் போட்டு பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
வேப்பம்பூ, மாம்பூ இல்லை வேப்பம்பூ. ஆ ஆமாம், பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடுறேன்.
வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
ஆ
அவ்வளோதான் நேரம்.
ஆமாம், அப்புறம் வந்து ரசம் இல்லை கூட்டு.
வேற என்ன ரசமா? ஓ, கூட்டா?
ம் ஆமாம், அதுவும் என்னன்னு கேளுங்க.
ம்
வாழைக்காய் கறி தான் பண்ணலை, வாழைத்தண்டு கூட்டு.
பாரியா.
ம் இன்னைக்கு எல்லாம் வீட்டில் இருக்கிறதுனால ஹெல்த்தியாக எல்லாரும் சாப்பிடலாம், வேற ஒன்றும்.
ஏன்? ஆமா, அதாவது நீ தமிழ் வருஷ பிறப்புக்கு வாழைத்தண்டு பண்றது ரொம்ப நல்லது.
ம்
ஏன்னா அது தா போனா கூட அடுத்து ஒரு இதை விட்டுட்டு போகும்.
இன்னொரு தலைமுறையை உருவாக்கிட்டு போகிறது. ம்
ஆஹ் அதுக்காக இன்னைக்கு நம்ம எதேச்சியா பண்ணோம், அது கரெக்டா போய் சேராச்சு.
very good very good very nice.
ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனா.
ஆமாம்.
Thank you.
ம்
Vasishtar வாயால் பிரம்மரிஷி பட்டம்.
வசிஷ்டர் இங்கே யாரு, பிரம்ம ரிஷி யாருன்னு தெரியலையே.
நீர் தான் வசிஷ்டர்,
அப்படியா? நீ பிரம்ம ரிஷிய?
நான் பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர்.
ம் ஆ
ஆக்சுவலா விஸ்வநாதன் விஸ்வாமித்திரன் வச்சுக்கலாம்,
சரி, சந்தோஷம்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம் செம்மையா இருக்கே வாழைப்பூ பக்கோட்டா.
ஆ
நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். யூஸ்வலாக நீங்கள் வடை போடுவீங்க,
எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வெரைட்டி போட வேண்டியதுதான். ஒரே மாதிரி பண்ண ஆ எல்லாம் ஒரே ப்ராசஸ் தான்.
ஷேப்பை மாத்திரம் அவ்வளோதான் முடிஞ்சது.
அது வெறும் கடல பருப்பை ஊற வச்சு அரைக்க போகிறோம். இது ரெடிமேட் இன்ஸ்டன்ட்டு. சாயந்தரம் பசிக்குதா, டக்குன்னு ரெண்டு மாவு இருக்கா, கடல மாவு அரிசி மாவு, எதையா காலிஃப்ளவர் இருக்கா, இல்லை கீரை இருக்கா, எதையாவது போட்டு ஒரு பக்கோடா போட்டு கொடுத்துருவேன். ஆளுக்கு நாலு கீரையை போட்டு, கீரை கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி, எது இருந்தாலும் அதில் ஒரு பக்கோடா போட்டுருவேன். ஈவன் கேரட் இருந்தால் கூட கேரட்டை துருவி போட்டு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு ஒரு பக்கோடா போட்டுருவேன். அது மாதிரி நமக்கு வந்து சமையல் வந்து
நீ யார் போய் குல்மால் பண்றதுல நம்பர் ஒன் ஆச்சு. மிச்ச மீதி பண்ணதில்ல. ஆனா அது என்ன விசேஷம்னா டேஸ்டா இருக்கும்.
அது தெரி தெரியாது, நான் சொன்னாதான் தெரியும். நான் மிச்சம் மீதி இருக்கிற காயை வச்சு ஒரு பக்கோடா போட்டோன்னு
இல்ல நீ எல்லாம் சொல்ல முடியாது, கண்டுபிடிச்சிருவோம் நாங்க. என்ன அப்படி இல்ல, அது என்னதான் நீ பண்ணாலும் டேஸ்ட் இருக்கு.
டேஸ்ட் இருக்கு.
அதனால ஒண்ணும் சொல்ல முடியல.
நேற்று கூட தான் கீரை இருந்தது, கீரையை காலிஃப்ளவரோட மிக்ஸ் பண்ணி பக்கோடா போட்டு கொடுத்தேன்ல.
அதெல்லாம் தெரியும் தெரியும் எங்களுக்கு, தெரியும் தெரியும்.
ஆ
சைலண்டா வேலை நடந்தது நீ நினைச்சுக்கிற, அதுல கீரை இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியும்.
அடடடடா, அதான் பச்சை கலர்ல தெரியுதே. நான் புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லின்னு உட்காந்துருக்கேன்.
பாம்பின் கால் பாம்பு அறியாதா? அதான் சொல்லி தொலைக்க வேண்டியதுதானே, ஏன் நைஸா அதை சொல்லாம விட்ட?
ஆ ஆ சொல்லணும்னு என்ன, அதான் கண்டுபிடிக்கிறேன்ல.
கண்டுபிடிக்கிறத சொல்லணும், செய்யற திருட்டுத்தனத்தை ஒழுங்கா சொல்லணும்.
அது என்ன திருட்டுத்தனம்? மிச்சம் மீதி இருந்தாலும் அதை கரெக்டா யூஸ் பண்ணேன்னு பாராட்டுங்க.
ஆஹ்
அதுல என்ன திருட்டுத்தனம்?
அது சரி, உங்ககிட்ட பேச முடியுமா?
ம் ஆ அது சரி சொல்லுவேன்.
நீ என்ன ஆளு, பயங்கரமான ஆளாச்சு. அப்புறம் அதாச்சு. அப்புறம்
அப்புறம் என்ன, இதை எடுக்க வேண்டியதுதான்.
ம் பாரியா. ம்
இது வந்து நம்ம வேப்பம்பூ பச்சடி, இதை எடுத்தாச்சு.
ம் இது முடிஞ்சது. இவர் என்ன வெந்துட்டு இருக்காரா?
ஆமாம், எது? ஆமாம் பாருங்க, நான்
அவரும் வெந்துட்டு இருக்கார், நம்மளும் வெந்துட்டு இருக்கோம்.
இந்த வெயிலுக்கு வீடியோவே போட முடியலப்பா, ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து. இதை பாருங்க, என் மூஞ்சியை பாருங்க, இங்கெல்லாம் தண்ணி எப்படி சொட்டுறது பாருங்க.
அப்படியே ஊத்துறது. உன் மூஞ்ச நான் எடுக்கிறேன், என் மூஞ்ச யார் எடுக்கிறது?
உன் மூஞ்சி யாரும் எடுக்க வேண்டாம்.
அதானே நீ நீ வேற இது மட்டும் பார்த்தா போதும்.
ஆமாம்,
உங்க சப்ஸ்கிரைபர் அப்படியே கண்ணீர் வடிப்பாங்க.
ஒன்றுமே ஆக்சுவலாக கண்ணீர் வடிக்கிறாங்கன்னது ஒன்று சொல்லணும், எனக்கு காமிங்க. ஆக்சுவலாக நான் வந்து வீடியோ வந்து இந்த மாதிரி ஆவக்காய் ரெடியாக இருக்குது, மாவுடு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறேன் இல்லை. அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அப்போ வேர்க்கிறது தொடச்சிக்கிறது இல்லை, நான் வந்து என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கறது இல்லை, அப்படியே தான் வீடியோ போடுறதுனால வேலை பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், மாமி ரொம்ப வேலை செய்கிறா அப்படி அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆள் இருக்காங்க. நான் ஏதோ மேற்பார்வை மேனுஃபேக்சரிங் யூனிட் மாத்திரம்தான் நான் பார்க்குறேன். அதுக்காக ஆமாம், அதனால நீங்கள் மாமி ரொம்ப வேலை செய்கிறா, பயங்கர டயர்டு அப்படிலாம் நினச்சிக்க வேண்டாம்.
அதுக்கே அந்த வேர்வை ஊத்துது.
நான் ஆர்டர் பார்க்கறதோ ஆர்டர் பேக் பண்ணுறதோ ஏ ஒன்றுமே எனக்கு அதை பற்றி தெரியாது. என்ன ரேட்டு என்ன ஒன்றுமே தெரியாது. வெறும்னா ஆர்டர் இருக்கா, இதை இதை ப்ரிப்பேர் பண்ணணுமா, இதை இது இப்படி இப்படி போடணும், இப்படி இப்படி பண்ணணும், அவ்வளோதான். அந்த வேலை செய்யறதே நான் பெரிய வேலை செய்கிற மாதிரி. அதனால ஆக்சுவலாக வந்து நிறையா பேர் உங்களோட சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னு கேட்டதுனால தான் நான் இந்த லைன்லேயே இறங்கினேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப முதல் முதல்ல கேட்டது எல்லாரும் என்னென்னா, எண்ணெய் எங்களுக்கு தயார் பண்ணி கொடுங்கன்னு ரொம்ப ஒரு வருஷமாக கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் எண்ணெயே போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா பொடி கேட்டாங்க, இந்த பொடி பண்ணிட்டாங்க அந்த மாதிரி. இப்போ நான் வந்து முப்பது நாற்பது ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே உங்களால் தான். ஸோ உங்களுக்கு இந்த நியூ இயர் தருணத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிடுறேன். அதோட ஆவக்காய் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பேட்ச்சு சோல்ட் அவுட்டு, ரெண்டாவது பேட்ச் இப்போ கட் பண்ணது போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் அது ரெடி ஆகிடும். அது ரெண்டு கொஞ்சம் அப்படி சேர்ந்த மாதிரி ஊறினோடனே நான் அனுப்பிச்சிடுவேன். நான் அனுப்பிச்சா ஒரு ரெண்டு நாள் அஞ்சு நாள் ஆகும். ஒன்று ஒன்றா சாப்பிட்டா சரியாக போயிடும், காலி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம நம்மளோட வாழைப்பூ பக்கோடா நல்லா ஜம்முன்னு வெந்தெடுத்து எடுத்துருவோம். இப்போ வந்து நான் அடுத்தது வாழைத்தண்டை காமிக்க போகிறேன். அதை நான் என்ன பண்ணுறேன்னு மாத்திரம் சொல்லிடுறேன், நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நிறைய கூட்டு போட்டுட்டேன், ஜஸ்ட்டு வாயில் சொல்கிறேன். ஃபைனலில் இதெல்லாம் பண்ணிட்டேன்னு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா வெயிலோட கொடுமை தாங்கலை. இல்லை போரும் போகிறோம், அவளுக்கு கூட்டு நிறைய போட்டு போர் அடிச்சாச்சு. சும்மா சும்மா போட்டால் நம்மளையும் கோபமாக பார்ப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதை காமிச்சிடலாம். பாருங்க, வாழைத்தண்டு வந்து நான் பாசி பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தேவையான உப்பை போட்டுட்டு இங்கே இருக்குது பாருங்கள் தேங்காய், கொஞ்சம் சீரகம், உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் வறுத்து இல்லை சிவப்பு மிளகாய் வறுத்து அரைச்சி இதில் ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட கூட்டு ரெடி. இப்போ கூட்டுக்கு நான் என்ன பண்ணணும், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய். ஏன்னா ரொம்ப கொஞ்சமாக ஒரு தண்டு தான் போட்டிருக்கேன். வறுத்து இந்த தேங்காயோட அரைச்சி இதில் ஊற்றி ஒரு கொதி வந்தவொடனே இறக்கிட்டு வேணும்னா தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான் நம்ம கூட்டு ரெடி. ஸோ உங்களுக்கு முடிஞ்ச உடனே இந்த மூணையும் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் இப்போ திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான அதாவது மாவுடு வந்து இப்போ ரொம்ப கஷ்டம்ப்பா, கிடைக்கவே இல்லை. சீசன் முடிய போகிறது போல இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் மண்டை மண்டையாக இவ்வளோ இவ்வளோ பெருசு வருது. அதெல்லாம் வாங்கிட்டு யார்கிட்ட விற்கிறது, ஒன்றும் முடியாது. அதை கட் பண்ணி நான் ஊறுகாயும் போட முடியாது. அது அவ்வளோ சேல்ஸ் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு, அப்புறம் திட்டு தான் விழும். ஸோ அதனால் க ட்ரை பண்ணின்னு இருக்கேன், கிடச்சா பார்ப்போம், அது பகவானோட சித்தம். இப்போ அடுத்தது அவக்காய் வர ஆரம்பிச்சிடுத்து. அவக்காய் வேகமாக ஒரு நாளைக்கு ஏழு கிலோ, ஒரு பேட்சுனா ஏழு கிலோ கணக்கு. அதுக்கு வேண்டிய தேவையான உப்பு, காரம், கடுகு, மூக்கடலை எல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லெண்ணெய் ஒரு கிலோ ஊற்றி கலரி வச்சு அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, அதை போட்ட உடனே மேலே கொஞ்சம் எண்ணெய் மிதக்கிற மாதிரி ஊற்றி வச்சுக்கணும். ஏன்னா நான் எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காததுனால தேவையான உப்பு தான் நான் போடுறேன். கொஞ்சம் உப்பு ஒரு கல் தூக்கா போட்டான்னா ஊறுகாய் கெடாது. நான் கரெக்டாக போடுறேன். எல்லாரும் கொஞ்சம் வேணும் வேணுன்றவா கொஞ்சம் உப்பை போட்டு கலக்கிக்கலாம். அதனால ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஜாடியில் போட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் மூ அப்படி மிதக்கிற மாதிரி போட்டுட்டு அது ஊறுகாய் எடுக்கும்போது எண்ணெயை தள்ளிட்டு தானை மாத்திரம் வடித்து எடுத்து போட்டுக்கணும். அப்போ எந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். அடுத்த ட்ரிப் ஊறுகாய்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வாழ்த்துக்கள். எங்களோட ப்ராடக்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும், விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை அனுப்புங்க. எங்களோட ப்ராடக்ட் லிஸ்ட்டு ப்ரைஸோடு வந்துடும். எப்படி கொரியர் பண்ணுவோம், எத்தனை நாளில் வந்து சேரும், எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.